மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடிய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4 திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் என் அல்லாமல் என் தாயை பிரார்த்திக்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நவ கிரகங்கள் செய்வதைப் போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்று சொல்வோம். காரணம் என்னென்னா, நாம் எல்லாம் இந்த கிரகங்களுடைய வசப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ சோதனைகளும் வேதனைகளும் நம் வாழ்வை வாட்டும் பொழுது இந்த மனித மனம் இறைவனை தஞ்சமடைகின்றது. இறைவன் சார்ந்த இந்த ஜோதிடம் 1000 ஆண்டுகள் கடந்து மீண்டும் நம் வாழ்க்கைக்கு ஒரு கலங்கரை விளக்கமாகத்தான் இருந்து வருகிறது. பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானாகட்டும், சனி பகவானாகட்டும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு சனி மட்டுமே இல்லை, ராகுவும் நம் வாழ்வை புரட்டிப்படக்கூடியவர் தான். இந்த மூன்று கிரகங்களும் பெயர்ச்சியானாலும் கூட குரு மூன்று கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா குருவுக்கு வக்கர பயிற்சி உண்டு, சனிக்கு வக்கர பயிற்சி உண்டு. அதே நேரத்தில் வக்ரகதியில் தான் ராகு கேது இயங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி, இந்த குருவினுடைய வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னா 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 119 நாட்கள் இந்த குரு பகவான் வக்ர பயிற்சி தன்னுடைய இடத்திலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் அவர் இருந்து அந்த மிருகசீரிஷத்தில் அந்த ரெண்டு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவர் வக்ர பயிற்சி ஆகின்றார். இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதைத்தான் நம்ம இப்போ சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகின்றோம். அதே நேரம் இந்த பர்சன்டேஜ் போடுவாங்க, இத்தனை சதவீதம் இத்தனை சதவீதம், அதெல்லாம் சோழி பிரசனத்தில் கிடையாது. காரணம் ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை என்பது என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் இருந்து விட்டாலே இந்த பர்சன்டேஜை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த மூன்றும் நமக்கு துணையாக இருந்து விட்டாலே வாழ்வில் இழந்ததை திரும்ப பெற்றுவிடலாம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த குரு, இப்போ நம்ம சோழி பிரசன்னம் பார்க்கலாம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கும் என்று சொல்வார்கள். எத்தனையோ தடுமாற்றங்களையும் எத்தனையோ வாழ்வியல் போராட்டங்களையும் சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சியின் ஒரு நல்ல மாற்றத்தை தருமானா தரும். காரணம், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 7-10க்கு உடையவர்னு சொல்லுவாங்க. அந்த 7-10க்கு உடைய அந்த குரு பகவான் வக்ரகதி அடைகின்று விட்டார். வக்ரகதி அடைகின்றார். அந்த நிலையில் பார்க்கும்பொழுது மூன்று பார்வைங்க. என்னை பொறுத்தவரை மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 12ஆம் படத்தில் விரயபாவத்தில் இருக்கின்றார். கவலையே பட வேண்டாம். பாவம் விரயபாவமாக இருந்தாலும் கூட அதை சுபபாவமாக மாற்றுகின்ற வல்லமை குருவின் பார்வைக்கு உண்டு. சற்று கவனமாக இருந்தால் போதும், நிதானமாக இருந்தால் போதும். தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்ற தொடர்புகளை குறைத்துக் கொள்வதோ, அந்தரங்க விஷயங்களை பிறரோடு அலசி கொள்வதோ, நீண்ட தூர பயணங்கள் போவது கவனமாக இருப்பதோ, குறிப்பாக இந்த விரயஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் மன ரீதியாக உடல் ரீதியாக சில பாதிப்புகள் தருகின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட தவறான பாதையை நோக்கி இருக்கின்ற செல்கின்ற தவறான பாதை இருக்கின்ற மனிதனுடைய தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை, தொழில் விஷயமாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம், அதை பிறரிடம் வந்து எந்த நிலையிலும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அதே நேரம் இத்தனை என்னுடைய அனுபவத்தில் இந்த நிலையில கூட உயர்ந்து உன்னதமான நிலையை அடைந்தவர்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். ஒரு கிரகத்தினுடைய வக்ர பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை பார்க்கும் பொழுது செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஒரு நல்ல அரசு துறையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அரசு துறையில் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் முயற்சி செய்து பாருங்கள். அதே நேரத்தில் அரசு துறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு சற்று கவனமாக இருங்க. அரசு துறை மட்டுமல்ல, பொதுத்துறையில் வேலை செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சத்துருக்கள் நிறைந்த ஒரு காலகட்டம், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்தில் கவனம் மட்டுமே நம் வாழ்வை நல்ல நிலையை மாற்றும். அதே சமயம் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால் இந்த 119 நாட்களுக்கு இடையில் பார்த்திங்கன்னா செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் முன்னேற்றம் தரும். இப்போ குருவினுடைய பார்வையை பார்ப்போம். இந்த வக்ர பயிற்சியில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் குரு 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கின்றார். அது வித்தை பாவம் என்று சொல்றார். வித்தை என்றால் ஒரு அற்புதம். கல்வியாக இருக்கட்டும், வாழ்வாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அதில் ஒரு அந்த தொழிலை நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அவர் தரப்போகின்றார். இதுவரைக்கும் ஒரு நல்ல தொழில் அமையவில்லை என்று கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தொழில் அமையும். அந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கான புத்தி கூர்மையையும் அந்த சமயோகித புத்தின்னு சொல்வாங்க, அந்த நிலையை தருவார். கவலைப்பட வேண்டாம். மதில் முயல் புனையாக இருந்த உங்கள் வாழ்க்கை தெளிவான முடிவோடு மனோ தைரியத்தோடு வெற்றியினோடு நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப காலகட்டத்தை இந்த காலகட்டத்திற்கு யோசித்து செய்யணும். ஆற்றுல போட்டாலும் அறந்து போடுகின்ற மாதிரி குரு பகவானுடைய 5ஆம் பார்வை மிதுனராசியை பொறுத்தவரை 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வித்தை என்று சொல்லக்கூடிய பாவம். அதே நேரத்தில் இந்த வித்தையை பொறுத்த வரைக்கும் புதன் துணை இருப்பதனால கவலையேப்பட வேண்டாம். ஆயகலை 64க்கும் இவன் தான் தலைவன். அந்த வகையில் வித்தையில் குறைபாடு இல்லாமல் கொஞ்சம் கவனம் சிதமாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க மனம் சிதற போகிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருக்கணும். திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்வது சிறப்பு. அதே நேரம் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை, ஏழாம் பார்வை ஆறாம் வீடு வேலை பாவத்தில் விடுவதனால கவலையே பட வேண்டாம். நமக்குன்னு ஒரு வேலை இல்லையே, அடடா அற்புதமான வேலை தானே, போராடி தானே அமைத்தோம். கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலை வருகிறது. பொருளாதார ரீதியில் என்றெல்லாம் கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தொழிலை நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அமைத்து தருவார். காரணம் இந்த குருவினுடைய பார்வைங்க. என்னுடைய அனுபவம் ஆயிரம் பிரச்சனைகள் நம்ம கலங்கி நின்னாலும் கூட இந்த கருணை பொழிந்த அந்த குருவினுடைய பார்வை படுகிற ஒரு சூழ்நிலை. மிதுனத்தை பொறுத்தவரை குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை பாவம் என்று சொல்லக்கூடிய நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஒன்பதாம் பார்வை மிதுனராசிக்கு எட்டாம் வீடு ஆயுள் பாவம்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் சொன்னேன் அல்லவா, மருத்துவம் சார்ந்த செலவு வந்து மறையும். உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். உங்கள் உடல் ரீதியாக மட்டும் இல்லைங்க, பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுடைய உடல்நிலை. ஏன்னா அதாவது காலில் லேசாக இடித்தா கண்ணில் கண்ணீர் வருது, அதுதானே உறவு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. உடல்நிலை மட்டுமல்ல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். மன ரீதியான பிரச்சனைகள் வந்து போவதற்பதனால மனோ தைரியம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இந்த குருவினுடைய பார்த்த வரைக்கும் ஒன்பதாம் பார்வை மிதுனராசிக்கு எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுள் பாவத்தில் படுறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே நேரத்தில் நான் சொல்லுவேன் அல்லவா, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அருமையான ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல முறையில் வாழ்வை நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இறை வழிபாடு, குருவினுடைய வழிபாடு. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்றால் நமக்கு எல்லாம் தட்சிணாமூர்த்தியை தானே தெரியும். ஆனால் நவகிரகங்களுக்கும் குரு யாருன்னா பிரகஸ்பதியாகிய குரு பகவான் தான். நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அவரே குரு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் முதல் முதலாக அந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு 6 அடி உயரத்தில் அற்புதமான ஒரு வடிவம். அங்கு சென்று அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 4, 6, 8 அந்த வீட்டிலே வரக்கூடிய குருவினுடைய பார்வையினுடைய தாக்கம் உங்களை காப்பாற்றும். எந்த விதமான கெடுபலனும் வராமல் காக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். காரணம், இது 149 நாட்கள் ஒரு நல்ல மாற்றத்தை குடும்பத்தில், வாழ்க்கையில், உடல் ரீதியாக, மன ரீதியாக தரும்.